கிறிஸ்து பிறப்பு பெருவிழா காலமானது நிறைவுக்கு வருகின்ற ஒரு சூழல். ஆண்டவருடைய திருக்காட்சி பெருவிழாவுக்கு பின் வருகின்ற சனிக்கிழமையாகிய இன்றைக்கு இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை கேட்டு பயன்பெற உங்களை அழைக்கின்றேன். கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறைவாக்கு யோவானினுடைய முதல் கடிதத்தினுடைய 5ஆம் அத்தியாயத்திலே இறுதி பகுதி நமக்கு இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்றது. வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
நாம் எதை கேட்டாலும் கடவுள் நமக்கு செவி சாய்க்கின்றார். திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 14 முதல் 21 முடிய. அன்பார்ந்தவர்களே, நாம் கேட்பது கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்ப அமைந்திருப்பின் அவர் நமக்கு செவி சாய்க்கின்றார். இதுவே நாம் அவர் மீது கொண்டுள்ள உறுதியான நம்பிக்கை. நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி சாய்க்கின்றார் என்று நமக்கு தெரியும். எனவே நாம் அவரிடம் கேட்டவற்றை பெறுவோம் என்னும் உறுதி நமக்கு உண்டு. பாவம் செய்வோர் சாவுக்குரிய பாவம் செய்யவில்லை என்று கண்டால் அவர்களுக்காக கடவுளிடம் வேண்டுதல் செய்ய வேண்டும். கடவுளும் அவர்களுக்கு வாழ்வு அளிப்பார். சாவுக்குரிய பாவமும் உண்டு. அப்பாவத்தை செய்வோருக்கான வேண்டுதல் செய்ய வேண்டுமென நான் சொல்லவில்லை. தீச்செயல் அனைத்துமே பாவம். ஆனால் எல்லா பாவமுமே சாவுக்குரியவை அல்ல. கடவுளிடமிருந்து பிறந்தோர் பாவம் செய்வதில்லை என்பது நமக்கு தெரியும். ஏனெனில் கடவுளிடமிருந்து பிறந்தவர்களை அவர் பாதுகாக்கின்றார். தீயோன் அவர்களை தீண்டுவதில்லை. நாம் கடவுளை சார்ந்தவர்கள். ஆனால் உலகனைத்தும் தீயோனின் பிடியில் இருக்கின்றது. இது நமக்கு தெரியும். இறைமகன் வந்து உண்மையான இறைவனை அறிந்து கொள்ளும் ஆற்றலை நமக்கு தந்துள்ளார். இது நமக்கு தெரியும். நாம் உண்மையான இறைவனோடும் அவர் மகன் இயேசு கிறிஸ்துவோடும் இணைந்து வாழ்கிறோம். இவரே உண்மை கடவுள். இவரே நிலை வாழ்வு. பிள்ளைகளே, சிலை வழிபாட்டை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 149. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார்.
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 அல்லேலூயா.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை பாடுங்கள். அவருடைய அன்பர் சபையில் அவரது புகழை பாடுங்கள். இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரை குறித்து மகிழ்ச்சி கொள்வதாக. சீயோனின் மக்கள் தம் அரசரை முன்னிட்டு களி கூர்வார்களாக.
ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. காரிருளில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி மூன்றாவது பிரிவு, பிரிவு மூன்றிலே வாக்குகள் 22-30 முடிய. அக்காலத்தில் இயேசுவும் அவர் தம் சீடரும் யூதேயா பகுதிக்கு சென்றனர். அங்கே அவர் அவர்களோடு தங்கி திருமுழுக்கு கொடுத்து வந்தார். யோவானும் சலீம் என்னும் இடத்திற்கு அருகில் உள்ள ஐனேனில் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். ஏனெனில் அங்கு தண்ணீர் நிறைய இருந்தது. மக்கள் அங்கு சென்று திருமுழுக்கு பெற்று வந்தார்கள். யோவான் சிறையிலே அடைக்கப்படும் முன் இவ்வாறு நிகழ்ந்தது. ஒரு நாள் யோவானின் சீடர் சிலருக்கும் யூதர் ஒருவருக்கும் இடையே தூய்மைச் சடங்கு பற்றி விவாதம் எழுந்தது. அவர்கள் யோவானிடம் போய், ரபி, யோர்தான் ஆற்றின் அக்கறை பகுதியில் உம்மோடு ஒருவர் இருந்தாரே, நீரும் அவரை குறித்து சான்று பகர்ந்தீரே. இப்பொழுது அவரும் திருமுழுக்கு கொடுக்கின்றார், எல்லாரும் அவரிடம் செல்கின்றனர் என்றார்கள். யோவானோ அவர்களை பார்த்து, விண்ணிலிருந்து அருளப்படாவிட்டால் எவரும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நான் மெசியா அல்ல, மாறாக அவருக்கு முன்னோடியாக அனுப்பப்பட்டவன் என்று நான் கூறியதற்கு நீங்களே சாட்சிகள். மணமகள் மணமகனுக்கே உரியவர். மணமகனின் தோழரோ அருகிலே நின்று அவர் சொல்வதை கேட்கின்றார். அதிலே அவர் பெருமகிழ்ச்சி அடைகிறார். என் மகிழ்ச்சியும் இது போன்றது. இம்மகிழ்ச்சி என்னுள் நிறைந்துள்ளது. அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ். இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா கொண்டாட்டத்திற்கு பின் உள்ள இந்த காலகட்டங்களிலே திருமுழுக்கு யோவானை குறித்தும் நாம் படிக்க பார்த்தோம். அதே வேளையிலே யோவானினுடைய திருமடல் முதலாம் கடிதத்திலிருந்தும் வாசிக்க கேட்டோம். இந்த ஒரு பகுதி இந்த நாட்களிலே இந்த 5 அத்தியாயங்களை கொண்ட யோவானினுடைய முதலாவது கடிதம் நமக்கு தரப்பட்டது இந்த நாட்களிலே. இன்றைக்கு அந்த பகுதியிலே நாம் படிக்க கேட்ட ஒரு கருத்தையே சிந்திக்க ஆண்டவரது பெயரால் உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆண்டவருக்குள்ளாய் யார் இணைந்து வாழ்கின்றார்களோ அவர்கள் பாவம் செய்வது இல்லை என்று கூறுகின்றார். ஒவ்வொரு நாளுமே நாம் மீண்டும் மீண்டும் பிறக்கின்றோம். ஏனென்றால் படுக்கைக்கு சென்றுவிட்டு எழுகின்றோம் என்று சொன்னால் அது உண்மையிலேயே ஒரு உயிர்ப்புத்தான். ஏனென்றால் பல பேர் படுக்கின்றார்கள், சில பேர் எழுவதில்லை, ஒரு சிலரே எழுகின்றார்கள். எனவே ஒவ்வொரு நாளுமே ஒரு புது நாள்தான். ஒவ்வொரு நாளுமே நமக்கு கூட்டித் தரப்படுகின்ற ஒரு பெரிய ஆசீர்வாதம்தான். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் பிறக்கின்றோம். அதே போல ஆண்டவருக்குள்ளாக நாம் ஒவ்வொரு நாளும் மீண்டும் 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 பிறக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. இதைத்தான் யோவானினுடைய நற்செய்தி 4ஆம் அதிகாரத்திலே நாம் படிக்க பார்க்கின்றோம். யார் ஒருவர் உண்மையிலும் ஆவியிலும் பிறக்கின்றார்களோ அதுதான் உண்மையான பிறப்பு. மண்ணுலகிலே பிறப்பது என்பது மனிதனுடைய ஆசையினால் எழுந்த ஒரு எண்ணமாய் எழுச்சியாய் இருக்கலாம். ஆனால் யார் ஒருவர் அந்த பிறப்புக்கு பின்னர் உண்மையிலும் ஆவியிலும் தங்களை தூய்மைப்படுத்திக் கொண்டு பிறக்க விளைகின்றார்களோ, பிறக்க முற்படுகின்றார்களோ, அந்த பிறப்புத்தான் உண்மையான பிறப்பாக இருக்க முடியும். அப்படி பிறக்கின்றவர்கள் ஆண்டவரோடு இணைந்த நிலையிலே வாழுகின்றார்கள். எனவே அவர்கள் பாவம் செய்வது இல்லை என்பதுதான் உண்மை. அப்படியே அவர்கள் மீண்டுமாய் பாவத்திலே உழண்டு போகின்றார்கள் என்று சொன்னால் மீண்டுமாய் தங்களை தூய்மைப்படுத்திக் கொண்டு சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு ஆவியிலே அவர்கள் மீண்டுமாய் அபிஷேகம் செய்யப்படுவார்களேயானால், அதாவது ஒப்புரவு கொண்டாட்டத்தின் வழியாக அந்த அருளை மீண்டுமாய் தொலைத்த அருளை மீண்டுமாய் பெற்றுக்கொள்ள அவர்கள் முன் வருவார்களேயானால் அது மற்றும் ஒரு பிறப்பாக அமைகிறது. அப்படி மீண்டும் அவர்கள் ஆவியினால் சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு பிறக்கின்ற பொழுதும் அவர்கள் பாவம் செய்வதில்லை. ஏனென்றால் ஆண்டவர் அவர்களை விட்டு விடுவதில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் மனிதனோ இன்றைக்கு மீண்டும் மீண்டும் கடவுளை புறக்கணித்து ஒதுக்கிவிட்டு பாவத்திலேயே அவன் உழண்டு கொண்டு, பாவத்திலேயே அவன் வாழ்ந்து கொண்டு கடவுள் தந்த மேலான அருளை தொலைத்து நின்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் என்பதுவே உண்மையாயிருக்கின்றது. இதனால் இன்றைக்கு நாள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தன்னுடைய கூற்றிலே மிக அழகாக சொல்லுவார்கள், யார் ஒருவர் நான் பாவி, நான் பாவம் செய்திருக்கின்றேன் என்று சொல்லுகின்றார்களோ அவர்கள் கண்டிப்பாக திவ்ய நற்கருணையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த திவ்ய நற்கருணையை அவர்கள் பெற்றுக்கொள்ள விளைகின்ற பொழுது அவர்கள் சுத்திகரிக்கப்படுகின்றார்கள். கிறிஸ்துவினுடைய திரு இரத்தத்தினால் அவர்கள் கழுவப்படுகின்றார்கள். அவர்கள் புது படைப்பாய் மாறுகின்றார்கள் என்று திருத்தந்தை கூறுகின்றார். எனவே நான் பாவி என்று சொல்லிக்கொண்டு, ஆண்டவரை பெற்றுக்கொள்ள நான் தகுதியற்றவன் என்று சொல்லிக்கொண்டு ஆண்டவரை பெறாமல் அவரை விட்டு விலகிச் செல்ல ஒரு பாவி முன்வரக்கூடாது. ஏனென்றால் பாவியினுடைய மனமாற்றத்திலே விண்ணகத்திலே மகிழ்ச்சி உண்டு என்று சொல்லி யோவானினுடைய நற்செய்தி 15ஆம் அதிகாரத்திலே நாம் படிக்க கேட்டிருக்கின்றோம். எனவே அத்தகைய நல்ல மேலான மகிழ்ச்சியை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் லூக்கா நற்செய்தி 15ஆம் அத்தியாயத்திலே வாசிக்க கேட்பது போல நாம் ஒவ்வொருவருமே விண்ணகத்திலே மகிழ்ச்சி பொங்க செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வு ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கப்பட வேண்டும் என்கின்ற இந்த நல்ல மன உணர்வுகளோடு நாம் இந்த நாளை அர்ப்பணிக்க விழைவோம். கேட்டு மகிழ்ந்து ஆண்டவருக்குள்ளாய் இணைந்த அந்த நல்ல அற்புதமான வாழ்வை வாழ விழைவோம். ஆமென்.